கேஸில் வெங்காயத்தை மட்டும் நீங்கள் வச்சு பாருங்கள், நீங்களே ஷாக் ஆகிடுவீங்க. ஆயிரக்கணக்கில் நீங்கள் வந்து பணத்தை மிச்சம் பண்ணலாங்க. அதுக்கான டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸும் நான் வந்து வீடியோவில் சொல்லியிருக்கிறேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். என்னோடய வீடியோவை இப்போ தான் நீங்கள் பார்க்குறீங்க அப்படின்னாக்கா லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். டிப்ஸ் நம்பர் ஒன்று, நம்ம வீடுகளில் சின்ன வெங்காயமாக இருந்தாலும் சரி பெரிய வெங்காயமாக இருந்தாலும் சரி கம்மியான ரேட்டில் கிடைக்கும் போது நம்ம அதிகமாக வாங்கி ஸ்டோர் பண்ணுவோம். இல்லைன்னா நம்ம நார்மல் டேஸில் நீங்கள் ஸ்டோர் பண்ணும்போதுமே நான் சொல்லக்கூடிய இந்த டிப்ஸ் எல்லாத்தையுமே நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். நம்ம வெங்காயம் வாங்கும் போது அடியில் வந்து பார்த்திங்கன்னா அந்த வேர் பகுதி வந்து இருக்கும். ஸோ அந்த வேர் பகுதியோடு நம்ம ஸ்டோர் பண்ணும்போது நாளடைவில் பார்த்திங்கனாக்கா அந்த வெங்காயம் வந்து முளைக்க ஆரம்பிச்சிடும். அது மட்டும் இல்லாமல் இப்போ வந்து ரொம்ப வெயில் அதிகமாக இருக்கிறதுனால நம்ம வந்து வெங்காயத்தை நம்ம ஸ்டோர் பண்ணி வைக்கும் போது ஒரு மாதிரி ஆவி கட்டின மாதிரி போயிடும். நம்ம காத்தோட்டமாக வைக்கலை அப்படின்னாலும் சில நேரங்களில் என்ன தான் நம்ம வந்து காத்தோட்டமாக வச்சாலும் வெங்காயம் வந்து இந்த சூட்டுக்கு வந்து பார்த்திங்கனாக்கா ஒன்றோட ஒன்று வந்து பார்த்திங்கனாக்கா ஒரு மாதிரி முளைக்க ஆரம்பிச்சிரும். இல்லைன்னா ஒரு மாதிரி அழுகுன மாதிரியும் ஆக ஆரம்பிச்சிரும். ஸோ அந்த மாதிரி டைமில் நான் சொல்கிற மாதிரி நீங்கள் க்ளீன் பண்ணி ஸ்டோர் பண்ணிக்கோங்க. அந்த வேர் பகுதி நீங்கள் கட் பண்ணிவிட்டு நெக்ஸ்ட்டு மேல் பகுதியிலையும் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி அந்த இது வந்து க்ளோஸ் ஆகியிருக்கும், அந்த தாழ் பகுதி வந்தது. ஸோ அதையுமே நீங்கள் கட் பண்ணிவிட்டு வச்சிங்க அப்படின்னாக்கா வெங்காயம் வந்து முளைக்கவே முளைக்காது உங்களுக்கு. அதே மாதிரி பார்த்திங்கனாக்கா அதில் மேலே இருக்கக்கூடிய தோலையுமே நீங்கள் வந்து நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு நீங்கள் வச்சுருங்க. ஏன்னா அந்த தோலோடு நம்ம வந்து வைக்கும் போது பார்த்திங்கனாக்கா வெங்காயம் ஏதாவது அழுகி இருக்குது இல்லை கொஞ்சம் ஒரு மாதிரி இருக்குது அப்படின்னா கூட நமக்கு தெரியாமல் அப்படியே விட்டுட்டோம்னா சீக்கிரமாக அது வந்து கெட்டுடும். ஸோ நம்ம அந்த மாதிரி க்ளீன் பண்ணி வைக்கும் போது எது கொஞ்சம் வந்து வீணாக போகிற மாதிரி இருக்குதோ அதை நம்ம ஃபஸ்ட்டே எடுத்து பயன்படுத்திடலாம். ஸோ இந்த மாதிரி வைக்கும் போது நம்மளோட வெங்காயத்தை ரொம்ப நாளைக்கு நம்ம ஸ்டோர் பண்ணிக்கலாம். அதே மாதிரி கெட்டு போகாமலும் முளைச்சி வராமலும் நம்ம வந்து பாதுகாத்துக்கலாங்க. கண்டிப்பாக நான் சொன்ன இந்த டிப்ஸ் எல்லாத்தையுமே நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணி பாருங்கள். ஸோ நெக்ஸ்ட் நம்ம வந்து மேலே அந்த தாழ் பகுதி இருந்த இடத்த நம்ம கட் பண்ணோம் இல்லையா, அந்த இடத்துலேருந்து பார்த்திங்கன்னா ஒரு மாதிரி ஒயிட் கலரில் லிக்விட் வரும். ஸோ அது எல்லாத்தையுமே நம்ம வந்து தொடச்சிட்டு ஒரு டிஷ்யூ பேப்பர் வச்சு நீங்கள் தொடச்சிக்கலாம். இல்லைன்னா ஏதாவது ஒரு காட்டன் துணி கூட நீங்கள் வச்சுட்டு அதை தொடச்சிக்கலாங்க. இந்த மாதிரி தொடச்சிட்டு நீங்கள் ஸ்டோர் பண்ணும்போது வெங்காயம் வந்து ரொம்ப நாளைக்கு வரும். கண்டிப்பாக இந்த டிப்ஸை நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தால் இந்த வீடியோவுக்கு லைக் கொடுத்துக்கோங்க. டிப்ஸ் நம்பர் டூ, உங்களுக்கு ரொம்ப வந்து கால் வலியாக இருக்குது, பாத வெடிப்பு உங்களுக்கு இருக்குது அப்படின்னாலும் இந்த டிப்ஸை நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணி பாருங்கள். அதுக்கு நான் இன்றைக்கி எடுத்துருக்கிறது என்னென்னு பார்த்தீங்கன்னாக்கா பிரண்டை தாங்க எடுத்துருக்கிறேன். முழங்கால் வலி முட்டி வலிலாம் அதிகமாக இருக்கிறதுனால அதிகமாக நம்ம மருந்து மாத்திரைகள் சாப்பிடுவோம். அதை வாங்குறதுக்கு ஆயிரக்கணக்கில் செலவாகும். அந்த மாதிரி இல்லாமல் இந்த மாதிரி இயற்கையாக கிடைக்கக்கூடியதை பயன்படுத்தி நீங்கள் வந்து செஞ்சு பாருங்கள், நல்ல ரிசல்ட் கொடுக்குங்க. ஸோ அதில் இருக்கக்கூடிய அந்த நரம்பு எல்லாத்தையுமே நம்ம க்ளீன் பண்ணி எடுத்துடலாம். பெரும்பாலும் இதை வந்து சட்னி தான் பண்ணுவாங்க. நான் எனக்கு வந்து உங்களுக்கு பார்த்திங்கனாக்கா ஒரு தைலமாக நான் ரெடி பண்ணி காட்டுறேன். ஸோ இதை நீங்கள் வந்து பார்த்திங்கனாக்கா ரெகுலராக அப்ளை பண்ணிட்டு வரும்போது நல்ல ரிசல்ட் வந்து உங்களுக்கு கொடுக்கும். நெக்ஸ்ட் இந்த மாதிரி ஒரு கடாய் வந்து எடுத்துக்கலாங்க. இதில் நான் வந்து நல்ல செக்கில் ஆட்டின நல்லெண்ணெய் தான் நான் வந்து எடுத்துருக்குறேங்க. ஸோ உங்ககிட்ட வந்து தேங்காய் எண்ணெய் இருக்குது அப்படின்னா கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். இல்லை விளக்கெண்ணெய்னா கூட சேர்த்துக்கலாங்க. ஸோ உங்ககிட்ட எந்த எண்ணெய் இருக்கோ அந்த எண்ணெய் சேர்த்துக்கோங்க. நெக்ஸ்ட் வந்து எண்ணெய் வந்து சூடானதுமே நான் என்ன பண்ணுறேன்னு பார்த்தீங்கன்னாக்கா கேஸ் வந்து லோ ஃப்ளேமில் போட்டுட்டு சிரட்டை இருக்கு இல்லையா, ஸோ அதை வந்து ஒரு ரெண்டு பீஸை வந்து நல்லா க்ளீன் பண்ணி வாஷ் பண்ணி வச்சுருக்குறேங்க. ஸோ அதை எடுத்துகிட்டு அது கூட சேர்த்துக்கிறேன். நெக்ஸ்ட்டு நம்ம க்ளீன் பண்ணி வச்சுருக்கூடிய அந்த பிரண்டையுமே சின்ன சின்ன பீசஸாக நான் கட் பண்ணி நான் போட்டுக்கிறேன். ஸோ நெக்ஸ்ட் இது என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா அந்த பிரண்டை வந்து நல்லா வெந்து உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா நல்லா சருகு மாதிரி வரும். ஸோ அப்படி ஒரு ஸ்டேஜ் வரும்போது நீங்கள் வந்து கேஸை வந்து ஆஃப் பண்ணிவிடுங்க. நெக்ஸ்ட்டு என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா கேஸ் ஆஃப் பண்ணதுக்கப்புறமா நெக்ஸ்ட்டு இது கூட நம்ம வந்து சேர்க்க போகிறது வந்துட்டு கல்லுப்பு தாங்க நம்ம வந்து சேர்க்க போகிறோம். ஸோ உங்ககிட்ட தூளுப்பு இருக்குன்னா நீங்கள் வந்து சேர்த்துக்கலாம். பட் கல்லுப்பாக இருந்தது அப்படின்னாக்கா இன்னும் நல்ல ஒரு பெட்டர் ரிசல்ட் வந்து கொடுக்கும். ஸோ நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட்டு இது கூட வந்து பார்த்திங்கனாக்கா மஞ்சள் தூளும் வந்து சேர்த்துக்கலாங்க. ஸோ உங்களுக்கு வந்து அந்த பாத வெடிப்புலாம் இருக்கும்போது நமக்கு வந்து பார்த்திங்கனாக்கா இந்த மஞ்சள் தூள் வந்து கிருமி நாசினி மாதிரி ரொம்ப ஹெல்ப் பண்ணும். வேறு எந்த விதமான புண்ணும் அந்த இடத்துல வந்து வராதபடிக்கு அதில் இருக்கக்கூடிய புண்ணும் வந்துட்டு சீக்கிரமாக ஆறுறதுக்கு இந்த மஞ்சள் தூள் ரொம்ப ஹெல்ப் பண்ணுங்க. அது நல்லா ஆறுனதுக்கப்புறமா நான் இந்த மாதிரி ஒரு பவுலில் நான் வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கிறேன். நீங்கள் ஏதாவது ஒரு ஏர் டைட்டான கண்டெய்னரில் போட்டு நீங்கள் வந்து ஸ்டோர் பண்ணிக்கலாம். நீங்கள் வெளியிலேயே வச்சு நீங்கள் ஸ்டோர் பண்ணிக்கலாங்க. நல்ல ரிசல்ட் கொடுக்கும். நைட்டு நீங்கள் தூங்க போகிறதுக்கு முன்னாடி உங்களோட கால் எல்லாத்தையுமே நீங்கள் வாஷ் பண்ணிவிட்டு இந்த தைலத்தை நீங்கள் ரெகுலராக அப்ளை பண்ணிட்டு வந்தீங்கன்னாவே நல்ல ரிசல்ட் கொடுக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி இருந்தது அப்படின்றத உங்களோட கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த டிப்ஸ் வந்து உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது அப்படின்னா உங்களோட நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். டிப்ஸ் நம்பர் த்ரீ என்னென்னு பார்க்கலாம். நம்ம கிச்சனில் சமைக்கும் போது வெங்காயத்தோல் உரிப்போம், இல்லாட்டிக்கு காய்கறிகளோட தோல் எல்லாமே நம்ம பீல் பண்ணுவோம் இல்லையா? ஸோ அதாத்தையுமே தூக்கி போடுறதுக்கு நம்ம வந்து தனியாக ஏதாவது ஒரு பிளேட் வச்சுருப்போம். இல்லைனாக்கா அடிக்கடி நம்ம டஸ்ட்பின்னை தேடிட்டு இருக்க மாதிரி இருக்கும். இல்லைனா அந்த இடமே ஒரு மாதிரி அசிங்கமாகிடும். ஸோ அந்த மாதிரி ஆகாமல் இருக்கிறதுக்கு இந்த மாதிரி நியூஸ் பேப்பர் போட்டுக்கலாம். இல்லைனா குழந்தைங்க வந்து எழுதிட்டு யூஸ் பண்ண அந்த பேப்பர் நம்ம தூக்கி போடுவோம் இல்லையா? ஸோ அதை கூட நீங்கள் வந்து இந்த மாதிரி வேஸ்ட் போடுறதுக்கு பயன்படுத்திக்கலாம். ஸோ கடைசியாக வந்து என்ன பண்ணலாம், இந்த மாதிரி நல்லா ரேப் பண்ணிடலாம். நெக்ஸ்ட்டு நாங்கள் இதை வந்து என்ன பண்ணுவோம்னு பார்த்திங்கன்னா உரமாக நாங்கள் வந்து மாற்றுவோங்க. ஸோ அதனால் வேஸ்ட்டாக இருக்கக்கூடிய ஒரு பாத்திரத்தை நாங்கள் அங்கே வச்சுட்டு வேஸ்ட் எல்லாமே போடுவோம். இதில் நான் நியூஸ் பேப்பர் வந்து அடியில் மட்டும்தான் போடுவோம். மேலே போடுறது எல்லாமே வெறும் இந்த மாதிரி காய்கறி வேஸ்ட்டு தான் போடுவோம். ஏன்னா அந்த நியூஸ் பேப்பர் வந்து காய்கறி மக்கிறதை விடவே இது மக்கிறதுக்கு ரொம்ப லேட் ஆகும். ஸோ அதனால் நாங்கள் போடலை. இதுவே நீங்கள் குழந்தைங்க பயன்படுத்தக்கூடிய அந்த நோட்டு பேப்பரில் நீங்கள் வந்து யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னா தாராளமாக அந்த வேஸ்ட்டில் நீங்கள் வந்து போட்டுக்கலாம். ஸோ இந்த டிப்ஸ் பிடிச்சிருந்தாலும் ஃபாலோ பண்ணி பாருங்கள். டிப்ஸ் நம்பர் ஃபோருங்க, உங்களோட கேஸில் வெங்காயம் மட்டும் வச்சு பாருங்கள். நீங்களே ஆச்சரியப்படுவீங்க. பல மணி நேரம் நீங்கள் செய்யக்கூடிய வேலைகளை குயிக்காக நீங்கள் வந்து செஞ்சு முடிச்சிடலாம். அது எப்படி அப்படின்றத வாங்க பார்க்கலாம். அதுக்கு நான் இன்றைக்கி எடுத்துருக்கிறது என்னென்னு பார்த்தீங்கன்னாக்க நம்ம வடலாம் சுட்டு எடுக்கிறதுக்கு பயன்படுத்தக்கூடிய அந்த கரண்டி தாங்க எடுத்துருக்கிறேன். நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்க அப்படின்னாக்கா எனக்கு வேணுன்ற அளவுக்கு நான் வெங்காயம் எடுத்துக்கிட்டேன். ஸோ நான் இன்றைக்கி வந்து பெரிய வெங்காயத்தில் செஞ்சு காட்டியிருக்கிறேன். நீங்கள் வந்து சின்ன வெங்காயம் கூட நீங்கள் வந்து செஞ்சுக்கலாம். ஸோ இதை என்ன பண்ணுறேன்னு பார்த்தீங்கன்னாக்கா இந்த வெங்காயத்தை லைட்டாக மட்டும் நான் சூடு பண்ணிக்கிறேன். சூடு பண்ணுறதுனால என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னாக்கா நமக்கு வெங்காயம்லாம் உரிக்கும் போதும் கட் பண்ணும் போதும் கண் எரிச்சல் இருக்கும். இதனால் கண்ணீர் வரும். அந்த கண் எரிச்சல் கூட பார்த்தீங்கன்னாக்கா சிலருக்கு வந்து தலைவலியை வந்து உண்டு பண்ணும். ஸோ அந்த மாதிரி கண் எரிச்சல் வந்து இல்லாமல் இருக்கிறதுக்காக தான் நம்ம இதை வந்து ஹீட் பண்ணுறோம். இதை வந்து பார்த்திங்கனாக்கா லைட்டாக தான் நீங்கள் வந்து ஹீட் பண்ணணும். ரொம்ப வந்து ஹீட் பண்ணிடாதீங்க. ஒரு இருபதுலேருந்து ஒரு முப்பது செகண்ட் மட்டும் இதை நீங்கள் ஹீட் பண்ணிங்க அப்படின்னாவே போதுங்க.
இப்போ வந்து பார்த்திங்க அப்படின்னாக்கா உரிக்கிறதுக்குமே இது வந்து ரொம்ப ஈஸியாகவே இருக்கும். இப்போ நான் வந்து பார்த்திங்கன்னா இதை சூடு பண்ணி எடுத்துக்கிட்டேன். ஸோ இந்த சூடு பண்ணதை நான் உரித்து உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். அவ்வளோ குயிக்காக நீங்கள் வந்து உரிச்சிடலாம். பத்து நிமிஷத்தில் ஒரு கிலோ வெங்காயத்தை கூட நீங்கள் வந்து உரிச்சிடலாங்க. அந்தளவுக்கு ஈஸியாக உங்களுக்கு வந்து இந்த தோல் வந்து உறிஞ்சு வர ஆரம்பிச்சிடும். ஸோ நீங்கள் வந்து சட்னிலாம் பண்ணுறீங்க அப்படின்னாக்க நீங்கள் நான் பண்ண இதே மெத்தடில் நல்லா இதை வந்து பார்த்திங்கனாக்கா நெருப்பில் நல்லா வாட்டிட்டு நீங்கள் வந்து சட்னி செஞ்சு பாருங்கள். ரொம்பவே இன்னும் சூப்பரான டேஸ்ட் வந்து உங்களுக்கு கொடுக்குங்க. நான் இந்த மாதிரி லைட்டாக ஹீட் பண்ணிவிட்டு நான் வந்து பொரியலோ இல்லை சாம்பார் அந்த மாதிரி வைக்கும்போது நல்ல ஒரு டேஸ்ட் இருந்தது. ஸோ கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். நல்ல ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். அதே மாதிரி நல்ல ஒரு ஃப்ளேவருமே உங்களுக்கு வந்து கிடைக்குங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ பாருங்கள் உரிக்கிறதுக்கு எவ்வளோ ஈஸியாக இருந்தது. நெக்ஸ்ட் இதை வந்து நான் உங்களுக்கு கட் பண்ணி காட்டுறேன் பாருங்கள். குயிக்காக நீங்கள் கட் பண்ணிடலாம். அதே நேரத்தில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு கொஞ்சம் கூட கண்ணெரிச்சல் கண்ணீர் எதுவுமே வராது. கண்டிப்பாக இதை நீங்கள் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி இருந்தது அப்படின்றத உங்களோட கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். நான் இன்றைக்கி வந்து சொன்ன எல்லா டிப்ஸுமே உங்களுக்கு வந்து ரொம்ப பிடிச்சிருந்தது அப்படின்னா உங்களோட நண்பர்களுக்கும் வந்து ஷேர் பண்ண மறக்காதீங்க. நிறைய டிப்ஸ் வீடியோ சேனலில் போஸ்ட் பண்ணியிருக்கிறேன், அதையும் செக் பண்ணி பாருங்கள். என்னோடய வீடியோவை இப்போ தான் நீங்கள் பார்க்குறீங்க அப்படின்னா இந்த வீடியோக்கு லைக் கொடுத்துட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோஸ் உங்களுக்கு உடனே வரும்.